அதில்தான் ராசசூய யாகம் வேட்ட பெருநற்கிள்ளி என்றும், இந்த பல்யாக சாலை முதுகுடுமி பெருவழுதி என்றும், இவர்களெல்லாம் தொடக்கத்திலிருந்து இந்த மண்ணுக்கு எதிராக இருந்தவர்கள், இந்த மண் குட்டிச்சவராக ஆகிறதுக்கு துணை போனவர்கள் என்கிற முறையிலே எங்களுக்கு ஒரு அரச்சனம், மாரல் ஆங்கர் எங்களுக்கு உண்டு.
எந்த உழவு சார்ந்த எந்த அறிவும் இல்லாத உழவு உற்பத்தி கருவிகளையோ அதன் ஓரியன்டான கருவிகளை உருவாக்காத பார்ப்பனர்கள் பெரிய இன்ஃபுளுன்ஸ் செலுத்தி இருப்பாங்களாங்கிறது எனக்கு ஒரு கேள்வி ஏற்படுத்துதுங்க.
நீங்க வந்து பார்ப்பானுக்கு பணிஞ்சு போன செல்வக்கடுங்கோ வாழியாதனை பத்தியும், தான் கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் பார்ப்பானுக்கு தானம் கொடுத்த ஒரு சேர அரசனை பத்தியும், 100,000 கானம் பொண்ணை அள்ளி கொடுத்த ஒரு அரசனை பத்தியும் குறிப்பிட்டு சொல்லியிருந்தீங்க. இது தொடர்பா தான் என் கேள்வியும் அமையுது. சங்ககால அரசர்கள் நடத்திய வேள்விகள், யாகங்கள், அதன் பிறகு பார்ப்பனர்களுக்கு அள்ளி கொடுத்த பொன், நிலம், இது எல்லாமே தங்களை பாடி, அதாவது வாழ்த்தி பாடி சிறப்பித்த புலவர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப, அவர்களுடைய வேண்டலுக்கு ஏற்ப தான் கொடுத்ததாக தமிழ்நாட்டு வரலாற்று ஆய்வு குழு எழுதிய புத்தகத்துல குறிப்பிடுறாங்க. நான் ஒரு சில அரசர்களை மட்டும் குறிப்பிடுறேன், நீங்க விளக்கம் சொன்னீங்கன்னா சரியா இருக்கும். பல்யானை செல்கெழு குட்டுவன் அப்படிங்கிற ஒரு சேர அரசன் பதிற்று பத்தில் 3ஆம் பத்துல தன்னை வாழ்த்தி பாடிய பாலை கௌதமனார் அப்படிங்கிற பார்ப்பன புலவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப அவருக்கு ஒரு தானம் கொடுக்கணும்.
10.
அதுக்காக அவர் என்ன கேட்டாருன்னா, நானும் என் மனைவியும் சொர்க்கத்துக்கு போகணும், அதுக்காக நீ ஒரு யாகம் செஞ்சு கொடு அப்படின்னு கேட்கிறாரு. தன்னை வாழ்த்தி பாடிய புலவருக்காக அவர் அந்த யாகத்தை செஞ்சு கொடுத்தார். ஆனா அதே நேரத்துல ஆடு கோட்பாட்டு சேரலாதன் அப்படிங்கிற ஒரு அரசனும் இருந்தான்.
சரி.
அவர் வந்து பாத்தீங்கன்னா நற்சல்லையார் அப்படிங்கிற ஒரு பெண்பார் புலவருக்கு நீங்க குறிப்பிட்ட அதே அளவிற்கான 100,000 காண பொண்ணை அள்ளி கொடுத்திருக்கிறாரு. கா நிறைவுள்ள அதாவது தங்கத்தை நகை செஞ்சுக்கிறதுக்காக கொடுத்திருக்கிறாரு. பத்தாததுக்கு தான் பக்கத்துல அரசவையில உட்கார்றதுக்காக இருக்கையும் கொடுத்ததா சொல்றாங்க. அப்ப தன்னை வாழ்த்தி பாடிய பார்ப்பன புலவர்களுக்கு அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி தான் தானம் கொடுத்திருப்பாங்க. இது எப்படி பணிஞ்சு போயிட்டாங்க, அடிமை ஆயிட்டாங்கன்னு சொல்ல முடியும்?
சங்கம் என்கிறது தமிழ் இல்லை, சங்கம் என் கழகம் என்று சொல்ல வேண்டும். ஆனால் அப்படி ஒரு கழகம் இருந்தது என்கிறது இறையனார் களவியல் உரை இது போன்ற நிலைகளை நாம் குழப்பியிருக்கிறோம். அது இருந்தால் என்ன, இல்லைன்னா இல்லை. தொடர்பாக தமிழ் இருக்கிறது. அற்றார்கொன்று ஈதலே ஈகை, இல்லாதவனுக்கு கொடுக்கிறது மட்டும்தான் ஈகை. எல்லா நலங்களும் இருக்கிறது. நீங்க வந்து 1,00,000 பொண்ணை கொடுத்துட்டு மறுபடியும் எல்லா ஊரையும் எடுத்துக்கடா அப்படின்னு கபிலனுக்கு கொடுத்தான்னா அது சரியா?
டேய், நீ எடுக்கிறது வரி இல்லடா, பிச்சை என்றார். கோலை வைத்துக் கொண்டு வேலை வைத்துக் கொண்டு டேய் வைடா கீழே இடு, வேலோடு நின்றான் இடு என்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. நீ எடுக்கிறது பிச்சை, நீ கையில செங்கோலை வச்சுக்கிட்டு நீ வாங்குற, அப்படி இது நீ எடுக்கிறது பிச்சை என்றார். இதுதான் இன்றைக்கே நடக்குது. அரசியல்ல எல்லா நிலைகளிலும் எல்லாரும் ஏமாந்து கொண்டிருக்கிறோம். நாம் எப்படி சுரண்டப்படுகிறோம் என்கிறது தெரியாமலே இருக்கிறோம். மீன் போல கண்ணை உடையவள் மீனாட்சி, காம கண்ணை உடையவள் காமாட்சி, விசாலாட்சின்னா முண்ட கண்ணின்னு பொருள். வேந்தன் என்கிறக்கூடிய சொல் தான் பார்ப்பு என்கிறது. அதனாலதான் பார்ப்போடு பழகேல் சொன்னானே, சும்மா விளையாட்டுல ஔவையார் சொன்னது, பாப்பானோட பழகாத, அவன் சிக்கல் முடியாது.
ஐயா, என்னுடைய பேர் அகத்தியன். எனக்கு ஒரு சின்ன கேள்வி. சங்க காலத்தை பொறுத்த வரைக்கும் ஆரிய சார்பான்னு சொல்லி ஒரு 2 மன்னர்களை ஸ்பெசிஃபிக்காக குறிப்பிடுவாங்க.
சொல்லுங்க.
எப்படின்னா, அந்த பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி அப்படின்னு சொல்லி ஒரு பாவப்பட்ட ஆளு, ரெண்டாவது ராசசூயம் வேட்ட பெருநற்கிள்ளின்னு ஒரு ஆளு.
சரி சரி.
இதுல பல்யாகசாலை 6, 9, 15 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 பாடல்கள் இருக்கு புறநானூறுல. அதே மாதிரி ராசசூயத்துக்கும் ஒரு 2 பாடல்கள் இருக்கு.
ராசசூயம் வேட்ட பெருநற்கிள்ளி.
ஆமாம் ஐயா, இதுல
சரி, இவன் பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி.
முதுகுடுமி பெருவழுதி.
சொல்லுங்க.
ஆனா பல்யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி ராசசூயம் வேட்ட பெருநற்கிள்ளின்னு அவனுடைய பெயர்கள் அந்த பாடல்கள்ல வரலையே ஒழிய குழு குறிப்பு அந்த கீழே இருக்கிற
நீங்க பின்னால நீங்க வந்து யாகம் செய்கிறது என்கிறது அவர்கள் செய்த முதல் கோளாறு. நீ இப்படி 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 நடக்கணும்னு ஒன்றொன்றையும் அவன் கையகப்படுத்தி அது தொடர்பாக இருக்கிற அவனையே உள்ள படுத்தி வேள்வி செய்தது என்கிறது. வேள்வி என்பது விருப்பமாக செய்வது என்று இருக்கிறதை அவர்கள் யாகத்துக்கு பயன்படுத்தினார்கள். யாக்ஞ என்று சொன்னால், யாக என்று சொன்னால் இறந்து கேட்கிறது, இறைவனிடம் இறந்து கேட்கிறது என்கிற பொருள். அப்படி கேட்டால் உனக்கு என்ன நடக்கும் என்று. அதுதான் பல வகையான யாகசாலைகளை அந்த முண்டம் உருவாக்கினான் அந்த மன்னன் என்கிறதுல எங்களுக்கு சினம் உண்டு. பல்யாகசாலை முதுகுடுமி என்றா இவனும் குடிமை வச்சிருந்தான். பாப்பா உச்சி குடிமை வைத்திருந்தான், இவனும் குடிமை வைத்திருந்தான். அந்த நான் ஒன்று சொன்னா உங்களுக்கு விளங்கும். குடு என்றா உச்சி, குடி என்றா உயரத்தில் இருக்கிற வீடு இருக்குதே அதுதான் குடி. குடு என்கிற சொல் தான் கொடு, கொடுமுடி என்று சொன்னா உச்சம்னு பொருள். கொடி என்றால் உயரத்தில் நாட்டப்படுவது என்று பொருள். இந்த குடுமி என்கிறது நீங்க ஊர் புறத்துல சொல்கிறதை குமிடின்னு சொல்லுவாங்க. நினைவு இருக்கா?
குமுளி குறும்பு.
குமிடின்னு. குமிடி என்கிறது கிரேக்கத்துல கொமிட்டோ போகிறது. அதுதான் காமெட். காமெட் என்கிறதுக்கு நாம் வால் நட்சத்திரம் என்று சொல்லுகிறோமே, அது பின்னால தொங்குற மயிர் தான், வேற ஒன்றும் இல்லை. முதுகுடுமி பெருவழுதி என்பது ஒரு சிறப்புக்காக உச்சமாக இருக்கிற முடியை உடையவன். அப்பொழுது அதை வேறுபாடாக பார்க்கவில்லை. அது இது ராசசூய யாகம் என்று சொல்வது அரசனுடைய நலத்துக்காக செய்யப்படுகிற யாகம். இதையெல்லாம் யார் யாரிடம் பார்ப்பான் சொன்னானோ அதையெல்லாம் எல்லா பார்ப்பானும் செய்தான். அதில்தான் ராசசூய யாகம் வேட்ட பெருநற்கிள்ளி என்றும், இந்த பல்யாக சாலை முதுகுடுமி பெருவழுதி என்றும் இவர்களெல்லாம் தொடக்கத்திலிருந்து இந்த மண்ணுக்கு எதிராக இருந்தவர்கள். இந்த மண் குட்டிச்சவராக ஆகிறதுக்கு துணை போனவர்கள் என்கிற முறையிலே எங்களுக்கு ஒரு அரச்சனம், மாரல் ஆங்கர் எங்களுக்கு உண்டு.
ஐயா, அதுல எனக்கு ஒரு அதுதாங்க ஐயமே. இந்த பாடல்கள் எதுலையுமே அவனுடைய பெயர் பள்ளியாக சாலை முதுகுடுமி பெருவழுதின்னு வரல, ராசசூயம் வேட்ட பெருநற்கிள்ளியும் வரல. கீழே இருக்க அந்த கொழு குறிப்புல தான் வருது. சோனா கந்தசாமி ஐயா தன்னுடைய tholkappiyam சங்க இலக்கியமும் நூல்ல சொல்றாரு, இந்த புறத்திணை ஓரியன்டா இருக்கிற நூல்கள் வந்து புறநானூறும் பதித்திருப்பட்டும் தான். இதை எழுதி இதை தொகுக்கும் பொழுது அந்த உரையாசிரியர்களுக்கும் தொகுப்பாசிரியர்களுக்கும் tholkappiyam தாண்டி அவங்களுக்கு புறப்பொருள் வெண்பா மேல ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் எக்கச்சக்கமா இருக்குது தொகுக்கிறதுல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே வேளையில இந்த பள்ளியாக சாலைன்னு சொல்லப்படுற அரசனோட பேர் வந்து மதுரை காஞ்சியில் எப்படி வருதுன்னா பல்சாலை முதுகுடுமி அப்படின்னு சொல்லி வருது.
சரி.
அதே மாதிரி வேள்விக்குடி கல்வெட்டுலையும் அதே பெயர் தான் வருது. ஸோ இது ஏசி பர்னல் அவர்கள் ஆய்வாளர் சொல்லுவாங்க, Indian forgeries are hard to detect அப்படின்னு சொல்லிட்டு.
சரி.
இது அந்த உரை எழுதியோர் தொகுத்தோர் இந்த ஏட்டை மாத்தி எழுதினோர் வந்து மாத்தி இருக்கலாமோ அப்படின்னு ஒரு சந்தேகம்.
மாற்றியிருக்க முடியும்.
அதே மாதிரி ராசசூயம் யாகம்ங்கிறது tamil நிலத்தை அவன் மட்டும்தான் செஞ்சான்னு சொல்லுது. ராசசூயம் யாகம் செஞ்சுட்டேன்னா நான் செய்யறேன்னா நீங்க எல்லாரும் எனக்கு அடி பண்ணிடணும், என்னை யாராச்சும் எதிர்த்து வந்தாங்கன்னா நீங்க எனக்காண்டி வந்து படை உதவி நடத்தணும். ஆனா இதே ராசசூயம் வேட்ட பெருநற்கிள்ளிக்கும் மாந்தரஞ்சேரல் இருமுறைக்கு சண்டை நடக்குது. ஒரு பயிரும் உனக்கு உதவி பண்ண வரல, மெர்சினரி மலையமான தவிர.
வெட்டி
மெர்சினரி அதாவது அன்னைக்கு கூலிப்படை மாதிரி மலையமான் செயல்பட்டானுங்க ஐயா, அவனை தவிர வேற யாருமே வரல.
சரி
இதெல்லாம் ஐயப்பாடா இருக்குது. அதாவது இன்னைக்கு இருக்கிற பார்வையில சங்க இலக்கியத்தை இது வரைக்கும் நம்ம மன்னர்கள் இவர் வந்து ஆரிய சார்பா இருந்தா போது இந்த மாதிரி எனக்கு யோசிக்கும் போது பார்க்கும்போது எனக்கு இந்த ஐயங்கள் ஏற்படுது. ரெண்டாவது, சங்ககாலம் அப்படிங்கிறது ஒரு சிலர் வீரநிலை காலம்னு பேராசிரியர் கைலாசபதி சொல்லுவாங்க.
சரி
ஆனா நல்லா உத்து பார்த்தோம்னா ஹண்டர் அண்ட் கேதரிங் சொசைட்டில இருந்து, அதாவது உணவு திரட்டும் குழு அந்த நிலையிலிருந்து வேளாண்மை சார்ந்து உணவு உற்பத்தி நிலைக்கு நம்ம மாறினதுக்கான ஒரு வெளிப்பாடுகள் அதுல உண்டு. அதுதான் காடு கொன்று நாடாக்கி குளம் வெட்டு வளம் பெருக்கி அப்படிங்கிற வார்த்தைகள் அதுல பட்டினப்பாலையில வரும்.
சரி சரி.
அப்படி இருக்கும் வேளையில் எந்த உழவு சார்ந்த எந்த அறிவும் இல்லாத உழவு உற்பத்தி கருவிகளையோ அதன் ஓரியன்டான கருவிகளை உருவாக்காத பார்ப்பனர்கள் பெரிய இன்ஃபுளுன்ஸ் செலுத்தி இருப்பாங்களாங்கிறது எனக்கு ஒரு கேள்வி ஏற்படுத்துதுங்க ஐயா.
அப்படி செலுத்தி இருப்பார், வேற ஒன்றுமில்லை. நீங்கள் வந்து அவர்களுக்கு நீங்கள் வந்து அறுதொழிலோர்னு போடுறதுக்கு, அறுதொழிலோர் என்று போடுவதற்கு ஒரு ஔவை துரைசாமி பிள்ளை, நீங்கள் அதை உற்று பார்த்தீங்கன்னா புறநானூற்று உரையில் அறுதொழிலோர் என்கிறது எந்த வேலையும் செய்யாதிருந்த வெட்டி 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 ஆள்கள்னு எழுதுறார்.
மைக் கொஞ்சம் கொண்டா.
வெட்டி ஆள், வேலையே இல்லை அவனுக்கு. இந்த உழவுற்ற பெருமை இல்லை. உழவு தொடர்பாக செய்கிறது உயிர்களை எல்லாம் கொல்லுவது, அது அப்படி அந்த தொடர்பாக இருக்கிற அந்த கருவிகளில் மாட்டி உயிர் கொல்லுமே, எனவே உழவு தொழிலை பார்ப்பான் செய்யக்கூடாது என்று. எனவே அது தொடர்பாக இருக்க நீங்க சொல்லுகிற கேள்விகள் ஒரு இயல்பானதுதான். ஈராயிரம் அந்த தொடர்பாக இருக்கிற கிமு தொடர்பாக இருக்கிற ஒரு 700-800 ஆண்டு காலத்துக்கு முந்தி பின்னால் வருகிற கிபி 3 வரைக்கும் இருக்கிறது. சங்கம் என்கிறது தமிழ் இல்லை, சங்கம் என் கழகம் என்று சொல்ல வேண்டும். ஆனால் அப்படி ஒரு கழகம் இருந்தது என்கிறது இறையனார் களவியல் உரை இது போன்ற நிலைகளை நாம் குழப்பியிருக்கிறோம். அது இருந்தால் என்ன, இல்லைன்னா இல்லை. தொடர்பாக தமிழ் இருக்கிறது. ஒவ்வொரு அடிப்படை சொல்லும் ஒரு வரலாற்றை தாங்கி வருகிறது. சும்மா சொற்கள் விளையாட்டு இல்லை. எனவே அது தொடர்பாக சங்கு என்கிறது வளைவு என்கிற பொருளை சங்கு என்கிறது, அங்கு என்கிறது தான் சங்கு என்று ஆனது. சங்கு என்கிறது பெரிய சங்கை குறிக்கிற அந்த சொல்லுதான் சங்கம் என்கிறது. பெரியது, பெரிய சங்கு என்று. இந்த இடத்தில் சங்க என்றால் கூடி எல்லாரும் இருக்கிறது என்கிற பொருளை பிராமணன் உருவாக்கின சொல், இங்கே வந்து உருவாக்கின சொல் சங்கம் என்கிறது. அதற்கு முந்தி கழகம் என்கிற அந்த சொல்லை கையாண்டு வருகிறார்கள். அது பின்னால் வருகிற திருவிளையாடல் புராணம் எல்லாம் கழகத்தோடு என்றெல்லாம் நிறைய சொற்கள் வருகிறது. அது குழகம் என்கிற கூட்டு என்கிற பொருளை குழகம், குழகம் நாய் கழகம் ஆனது. சங்கம் என்கிறது தமிழ் இல்லை. அது இருந்தா இது கடை சங்கம், இடை சங்கம் இதெல்லாம் பலரும் எழுதி கொண்டிருக்கிறது. எனக்கு சோனா கந்தசாமி எனக்கு தெரியும், என்னுடைய நண்பர் அவர். அவர் இன்னமும் நலமாக இருக்கிறார். அவர் அது தொடர்பாக இருக்கிறது. அவர் சில ஐயங்களை எழுப்பியிருக்கிறார். பல்சாலை என்று வருகிற இடம் சரியான இடம், அது கூட ஒரு யாக என்று ஒரு சொல்லை படைக்கிறது என்கிறது யாரும் செய்யக்கூடியது. நம்முடைய உட்பகை செய்யலாம், அது பிராமணன் செய்யலாம். அது பதிப்பில் போடுகிற போது போட வேண்டியதுதான். இந்த குழப்பத்தையெல்லாம் பார்த்து நாம் கவலைப்பட, பெரிய இனம், பெரிய மொழி, பெரிய அறிவு, பெரிய பண்பு, பெரிய நாகரிகமுடைய மண் நம்முடைய மண். அதில் இருக்கிற அந்த அந்த செய்திகள் எல்லாம் உயர்ந்த பண்புகளை, உயர்ந்த நெறிகளை சுட்டி காட்டுகிறது. அதை நாம் பின்பற்ற வேண்டும். நாம் இன்னும் ஏமாற்றுதலுக்கு ஆளாகக்கூடாது.
ஐயா வணக்கம், என் பேரு மகிழன். நீங்க வந்து பார்ப்பானுக்கு பணிஞ்சு போன செல்வக்கடுங்கோ வாழியாதனை பத்தியும், தான் கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் பார்ப்பானுக்கு தானம் கொடுத்த ஒரு சேர அரசனை பத்தியும், 100,000 தானம் பொண்ணை அள்ளி கொடுத்த ஒரு அரசனை பத்தியும் குறிப்பிட்டு சொல்லியிருந்தீங்க. இது தொடர்பாக தான் என் கேள்வியும் அமையுது. சங்ககால அரசர்கள் நடத்திய வேள்விகள், யாகங்கள், அதன் பிறகு பார்ப்பனர்களுக்கு அள்ளி கொடுத்த பொன், நிலம், இது எல்லாமே தங்களை பாடி, அதாவது வாழ்த்தி பாடி சிறப்பித்த புலவர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப, அவர்களுடைய வேண்டலுக்கு ஏற்ப தான் கொடுத்ததாக தமிழ்நாட்டு வரலாற்று ஆய்வுக்குழு எழுதிய புத்தகத்துல குறிப்பிடுறாங்க. நான் ஒரு சில அரசர்களை மட்டும் குறிப்பிடுறேன், நீங்க விளக்கம் சொன்னீங்கன்னா சரியா இருக்கும். பல்யானை செல்கெழு குட்டுவன் அப்படிங்கிற ஒரு சேர அரசன் பதிற்று பத்தில் 3ஆம் பத்துல தன்னை வாழ்த்தி பாடிய பாலை கௌதமனார் அப்படிங்கிற பார்ப்பன புலவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப அவருக்கு ஒரு தானம் கொடுக்கணும்.
10.
அதுக்காக அவர் என்ன கேட்டாருன்னா, நானும் என் மனைவி சொர்க்கத்துக்கு போகணும், அதுக்காக நீ ஒரு யாகம் செஞ்சு கொடு அப்படின்னு கேட்கிறாரு. தன்னை வாழ்த்தி பாடிய புலவருக்காக அவர் அந்த யாகத்தை செஞ்சு கொடுத்தார். ஆனா அதே நேரத்துல ஆடு கோட்பாட்டு சேரலாதன் அப்படிங்கிற ஒரு அரசனும் இருந்தான்.
சரி.
அவர் வந்து பாத்தீங்கன்னா நற்சல்லையார் அப்படிங்கிற ஒரு பெண்பார் புலவருக்கு நீங்க குறிப்பிட்ட அதே அளவிற்கான 100,000 காண பொண்ணை அள்ளி கொடுத்திருக்கிறாரு. கா நிறைவுள்ள அதாவது தங்கத்தை நகை செஞ்சுக்கிறதுக்காக கொடுத்திருக்கிறாரு. பத்தாததுக்கு தான் பக்கத்துல அரசவையில உட்கார்றதுக்காக இருக்கையும் கொடுத்ததா சொல்றாங்க. அப்ப தன்னை வாழ்த்தி பாடிய பார்ப்பன புலவர்களுக்கு அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி தான் தானம் கொடுத்திருப்பாங்க. இது எப்படி பணிஞ்சு போயிட்டாங்க, அடிமையாயிட்டாங்கன்னு சொல்ல முடியும்?
ஒரு மன்னன் கொடை கொடுப்பது என்பதற்கு ஒரு அளவு இருக்கிறது, ஒரு அளவு இருக்கிறது. இந்த மாடல மறையோன் என்று ஒரு பாப்பான், அவன் இப்படி கண்ணகி இப்படி போனாங்க, வானூர்தியில் போயிட்டாங்க, மேலே நாங்கள் பார்த்தோம் பிடுங்கணும்னு சொல்கிறான். உடனே சார் செங்குட்டுவன் தொடர்பாக 208 கிலோ, அவன் 208 கிலோ இருந்தான் என்று அவன் இளங்கோவடிகள் அதில் பதிவு செய்கிறான். 208 கிலோ தங்கம். இதுக்கு துலா புருஷதானம்னு பேர். துலா என்கிறது துளை, தராசு. புருஷன்னா இவன் ஏறி உட்கார்ந்து இருக்கிறது. இவனுக்கு இடைக்கிடையா அவன் 208 கிலோவை அவன் அப்படி கண்ணைக்கு இப்படி போயிட்டா, அவங்களுக்குள்ள இப்படி உறவு நடந்திருக்கிறது, அவள் தீயை எரிச்சிட்டா அப்படின்னு ஒரு செய்தியை சொன்னதுக்காக, சின்ன செய்தி, அவள் வானில் போனா அப்படின்னு ஒரு பொய்ய புலவுலாங்க பார்ப்பான். உடனே துலா பரிசுதானத்துக்கு இந்த நாய் ஏறி உட்கார்ந்தது. உட்கார்ந்து 208 கிலோ தங்கம் என்றா நீங்க இருந்தது, மக்களிடமிருந்து பிடுங்கினது, சண்டை போட்டு பிடுங்கினது என்றெல்லாம் இருந்தது. 208 கிலோ தங்கத்தை வாரி கொடுக்கலாமா இப்படி கண்ணகி இப்படி போயிட்டான்னு ஒரு பாப்பா சொன்னதுக்கு? இது போல கோளாறு தான் எல்லாருக்கும் கொடுத்தது. விரும்பி கொடுத்தான்னு இல்லை, கொடுக்கிறது அவன் மகிழ்ச்சி அடைவான். பாப்பா மகிழ்ச்சி அடைந்தான்னா நமக்கு நல்லது, வாழ்க்கைக்கு நல்லது என்று கொடுத்திருக்கிறது தான். இதில் நிறைய சிக்கல்கள் இருக்குது. இவன் கொடுத்தது என்கிறது நாம் பெருமைப்படக்கூடாது.
எந்த அளவுக்கு நீங்க அளவு என்கிற சொல் இருக்கு பாருங்க. Thirukural ல 14, 15 ஆத்துல போட்டா கூட அளந்து போடு என்கிறது அளவு இருக்குது. அதுக்குன்னு நீ உன்னுடைய முட்டாள்தனத்தை வாரி வாரி கொடுக்கிறது என்கிறது பொதுமக்களுக்கு நன்மை பயக்கிற அந்த செய்திகளை எல்லாம் எடுத்து நீங்க வாரி தண்டம் விடுறது என்று அதாவது ஏற்கக்கூடாதது என்கிற பொருளை தான் நான் சொல்றோம். இது அவன் கொடுக்கலாம், அவன் இல்லாதவனுக்கு கொடுக்கலாம். நீங்க வந்து Thirukural ல அழகா அவர் சொல்வார், அற்றார்கொன்று ஈதலே ஈகை. இல்லாதவனுக்கு கொடுக்கிறது மட்டும்தான் ஈகை. எல்லா நலங்களும் இருக்கிறது. நீங்க வந்து 1 லட்சம் பொண்ணை கொடுத்துட்டு மறுபடியும் எல்லா ஊரையும் எடுத்துக்கடா அப்படின்னு கபிலனுக்கு கொடுத்தான்னா அது சரியா? அப்படித்தான் எல்லாம் நடந்திருக்கிறது. ஆனா கணக்கில் இடையில எல்லாரும் பதிவு செய்திருக்கிறார்கள். இத்தனை இத்தனை கோடி, இத்தனை காணம், இத்தனை இது. அது தமிழர் வரலாறு என்கிறதுல பாவாணர் தொடர்பா இருக்கு. பொற்காலம் என்கிறது பொன்னே இருந்த காலம் ஒன்று இருந்தது, அவனவன் இப்படி வாரி வீசினான் என்று 100 செய்தி எழுதுவார். அது தொடர்பா இருக்கிற அந்த நிலைகள் வேற ஒன்றும் இல்லை. அது அவர்கள் செய்தது கொடுமை. அவர்கள் பிடுங்கிறது என்கிறது ஏமாற்று, ஏய்ப்பு. அதுல ஒன்றும் இல்லை. அது நடந்தது. இனி இனி நடக்கிறது நாம் எச்சரிக்கையாக இருக்கணும். இது வேற கோணத்துல நடந்து கொண்டிருக்குது. நீங்கள் வரி வாங்குவது என்று இருக்கிறது என்ன வகையான இக்கட்டில் எல்லாரும் நாம் இருக்கிறோம்னு நமக்கு தெரியல. என்னுடைய நண்பர் ஒருவர் எனக்கு பிறந்த நாள் என்று எண்ணிக்கொண்டு ஒரு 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 இனிப்பை வாங்கி கொண்டு வந்தார். கேக் கட்டியது என்ன என்று பார்த்தா அதில் GST 24 ரூபா, அது என்னென்னவோ எஸ்டின்னு போட்டு அதுக்கு 24 ரூபா, 52 ரூபா வரி. அவர் எடுக்கிற பொழுது சொன்னார், 10 ரூபாய்க்கு விற்கிறது அது, இது 32 ரூபாய் இந்த ஒரு கேக், இதில் 8 இருக்கிறது, இது 340 ரூபாய், 360 ரூபாய் என்கிறார். நீங்க வரி என்கிறதே ஒரு கேக்கு தின்றதுலேயே நாம் இயல்பா 60 ரூபாய் 70 ரூபான்னு போடுற நாம் எப்படி ஏமாறுகிறோம் என்று நமக்கு தெரியல. இது தொடர்பா இருக்கிறதுல அவர் thiruvalluvar இதை எச்சரித்தார் முன்னே. வேலுடன் நின்றான் இடு என்றது போலும் கோலுடன் நின்றான் இரவு. டேய், நீ எடுக்கிறது வரி இல்லடா, பிச்சை என்றார். கோலை வைத்துக் கொண்டு வேலை வைத்துக் கொண்டு டேய் வைடா கீழே இடு. வேலோடு நின்றான் இடு என்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. நீ எடுக்கிறது பிச்சை, நீ கையில செங்கோலை வச்சுக்கிட்டு நீ வாங்குற, அப்படி இது நீ எடுக்கிறது பிச்சை என்றார். இதுதான் இன்றைக்கு நடக்குது. அரசியல்ல எல்லா நிலைகளிலும் எல்லாரும் ஏமாந்து கொண்டிருக்கிறோம். நாம் எப்படி சுரண்டப்படுகிறோம் என்கிறது தெரியாமலே இருக்கிறோம். இது தொடர்பாக நாம் யாராவது கேள்வி எழுப்ப வேண்டும். அருமை.
ஐயா வணக்கம். என் பேர் கலைச்செல்வி புலியூர் கேசிகன். ஒரே ஒரு சொல் தொடர்பான இதுதான்.
சொல்லுங்கம்மா.
நீங்க செகுத்தல் என்றால் அது திரித்தல், துணித்தல்ன்ற பொருள்ல சொன்னீங்க. செகுத்தல் சரியா, செதுக்கல் சரியா? அதுலேருந்து வந்த சொல் தானா அது? செகுத்தல், செதுக்கல், இதிலிருந்து பிறந்த சொல் செதுக்கலான்னு கேட்டேன்.
செகுத்தல் என்கிறது
நீங்க வந்து செகுத்தல்,
செதுக்கல், செகுத்தல்.
அது வரல, இது
செதுக்கல் செதுக்கல் என்ற சொல் எப்படி வந்ததுங்கய்யா?
இது அந்த அம்மா கலைச்செல்வி, எளிதானவர்கள் இல்லை, மறைமலை அடிகளாருடைய பேத்தி. இதெல்லாம் ஒரு தமிழ் வடிவங்கள், தமிழ் அடையாளங்கள் தமிழ் மண்ணில் எஞ்சி இருக்கிறது. ஈ என்கிறது பிரிவு என்று நான் சொன்னேன். ஈ இது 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 என்கிறது சிது என்று ஆனது. சிது என்றால் வெட்டுன்னு பொருள். அந்த சொல்லினுடைய இன்னொரு திரிவு தான் சிதை என்று ஆனது. ஊன் சிதைத்தோர்க்கும் என்றால் ஊன் வெட்டினோர்க்கும் என்று இருக்கிறது. இந்த சிது என்கிறது அங்கே லத்தீனத்திலையும் கிரேக்கத்திலையும் சிதர், CIDER to கட்னு போட்டிருக்கான். அதில் தான் சைடு, அந்த வெட்டுதல் என்கிற பொருளை தான் கொலை பொருள் வருகிறது. சூசைடு, இன்ஃபேன்டிசைடு, ரெஜிசைடு, அது தொடர்பாக இருக்கிற சைடு சைடுன்னு வருகிறதெல்லாம் செத்து போகிறது, வெட்டப்பட்டு செத்து போகிறது. இந்த நிலை போலவே ஈ ஈகு ஈகு சிகு சிகை சிகு செகு என்றானது வெட்டுதல் என்கிற பொருளுக்கு இன்னொரு சொல் உருவானது. சிதைத்தல் என்கிறதும் செகுத்தல் என்கிறதும் ஒரே மூலத்தில் தோன்றுகிறது. அது வளர்ந்து வந்த வகை, அது சிதை. இன்னொன்று உனக்கு சொன்னால் புரியும், நீங்க மன்னிக்க வேண்டும். பெண்பால் உறுப்பாக சொல்லப்படுவது என்கிற ஒரு உறுப்பு இருக்கதே, அது சிது என்கிற சொல்லினின்று தோன்றுவது. வெட்டுப்பகுதின்னு கள்ளங்கபடி இல்லாத தமிழ் எழுதுகிற பொழுது இது பகுதி பாவாணர் பெண் என்றால் பெண் வெட்டப்படுகிறது என்கிற அந்த செய்தி இல்லை, விருப்பத்துக்குரிய உயிரின் எழுதுகிறார். நான் பெண் என்றால் அந்த பெண் என்று பிளவு கருத்துல சொல்லியிருக்கிறான். இது தொடர்பாக இருக்கிறது. அம்மனமாக இருக்கிற பொழுது, மொழி தோன்றுகிற பொழுது இது இன்னது என்று பெருக்கிற பொழுதுதான் சிது என்கிற வடிவினத்தின்று அந்த பெண்பால் உறுப்பை சொல்கிறான். இது தொடர்பாக இருக்கிற இதெல்லாம் பெண் என்கிறது, பெண் என்கிறதும் இது தொடர்பாக இருக்குதான். இது அம்மனமான உண்மை. இந்த உண்மைகளை எல்லாம் மருத்துவ அகராதியில் ஆழமாக பதிவு செய்வேன். நன்றி. நீ கேட்டது உயர்ந்த கேள்வி, உயர்ந்த மரபு. வணக்கம்.
பார்ப்பனன் என்ற சொல்லும் பார்ப்பார் என்ற சொல்லும் ஒன்றா?
சரி, இது ஒன்றும் இல்லை.
அந்தணர் என்ற சொல்லும் பிராமணர் என்ற சொல்லும் ஒன்றா?
வீணா, நீ கொஞ்சம் ஆழமாக கவனிங்க. வீணா என்ன வி என்ற விரிவுன்னு பொருள். விஇ என்கிறது விரி என்று பொருள். வி அல் வியல், வியல் என் கிளவி அகல பொருட்டே, அகலத்தை குறித்தது வியல் என்று சொல்லி. நீங்க வியல் என்கிற சொல் நீங்க வந்து ஒன்று சொன்னா விளங்கிக் கொள்ள முடியும். அயல் என்கிறது அசல் என்று சொல்கிறது போல, மயிர் என்கிறது மசுர் என்கிறது போல, உயிர் என்கிறது உசுர் என்கிறது போல, அந்த வியல் என்கிற சொல் தான் விசல், விசால என்று பொருள். விசாலாட்சின்னா முண்டை கண்ணின்னு பொருள்.
அச்சம்னா கண், மீன் போல கண்ணை உடையவள் மீனாட்சி, காம கண்ணை உடையவள் காமாட்சி, விசாலாட்சின்னா முண்ட கண்ணின்னு பொருள். வியல் என்பது விரிவு, விசாலம் என்று அவன் மாற்றுகிற பொழுது நமக்கு தெரியாது. சரி, இந்த வியி என்கிறது மூடி இருக்கிற இமைகளை திற என்று பொருள் தான் விழி என்று வருவது. விழித்தல் என்கிறது இமைகளை திறந்து பார்த்தல். பார் என்கிறது பரப்புதல் என்கிற பொருளில் தான் பார் என்று சொல்வது. இமைகளை திறந்து பெரிதாக்கி அதை பார், கண்ணால் பார் என்று பொருள். புரியுதுங்களா? விழி. இந்த விழி என்கிற சொல் தான் விழித்தல் என்கிறது, பார்த்தல் என்கிற பொருள். அங்க வித்துன்னு போனது. வித்து, வித்து என்கிறது அதுதான் வைடுன்னு மாறினது. விதார் not to சீன்னு பொருள். வைட் என்கிற வடிவம் தான் விஷன் என்கிறதெல்லாம் போனது. இப்ப டெலிவிஷன் என்கிறது, வீடியோ என்கிறது, இதெல்லாம் வித்தோடு தொடர்புடையது. அங்கிருந்து வரும்பொழுது நாங்கள் கல்வியுடையவர்கள், அறிவாளிகள், நாங்கள் கல்வி உடையவர்கள் என்கிற பொருளில் தான் வித்யா என்கிற சொல் என்று வேத என்று அதை சொன்னான். நாங்கள் வேதியர் என்று சொன்னான். இதை ஆழமாக தமிழர்கள் கவனித்து தான் விழி இந்த வேதம்னா என்ன பொருள் என்று பார்த்து பார்த்தல், இவன் பார்ப்பான், பார்ப்பான் என்பது வேதியனுக்காக தமிழன் செய்த மொழிபெயர்ப்பு. எவ்வளவு நுட்பமானவர்கள் என்கிறதுக்கு அடையாளம் இது. பார்ப்பனன் என்கிறது அணன் என்று ஒரு ஈர் சேர்ந்திருக்கிறது. பார்ப்பு என்கிற சொல்லோடு, பார்ப்பு என்கிறது மிக அழகான சொல். தண்ட சோறு உண்ணும் பார்ப்புக்கு வேறொரு நீதி, நீதின்னு சொன்னானே ஒரு பாப்பான், எவ்வளவு அழகா சொல்லிருக்கான். சூத்திரனுக்கு ஒரு நீதி, மற்ற சோறு உண்ணும் பார்ப்புக்கு தண்டச்சோறு. நீ வந்து தண்டச்சோறுன்னு பாரதி எழுதுனா என்கிறதை யாரும் காட்டுறது இல்லை பிராமணன். தண்டச்சோறுன்னும் அதுலதான் அறுதொழிலோர் என்கிறதுதான் வருகிறது. தண்டச்சோறுன்னும் பார்ப்புக்கு வேறொரு நீதி, சூத்திர சாத்திரம் சொல்லிடுமாயின் அது சாத்திரம் என்று சதி என்று கண்டோம். இந்த வேதியன் என்கிறக்குரிய சொல்தான் பார்ப்பு என்கிறது. அதனாலதான் பார்ப்போடு பழகேல் சொன்னானே, சும்மா விளையாட்டுல ஔவையார் சொன்னது, பாப்பானோட பழகாத, அவன் சிக்கலுக்குரிய ஆள். பார்ப்போடு பழகேல். நீங்க அதனால அது பாப்பான் தான் சொன்னான் என்கிற உண்மை என்ன என்றா, அது அரவ மாட்டேல்னு இன்னொரு இடத்தில் இருக்கிறது. பாம்பை குறிக்கிறபடி சொன்னதுனால அது பாம்பை குறிக்கிறது இல்லை, பாப்பானை மட்டும் குறிக்கிறது. எனவே பார்ப்பான் என்று பார்ப்பு என்கிற சொல் தண்ட சோறு என்னும் பார்ப்புக்குன்னு பார்ப்பு என்கிற அந்த வடிவத்தோடு ஆண் என்கிற ஆண்பால் ஈறு சேர்ந்து பார்ப்பான், அணன் என்கிற ஒரு ஈறு சேர்ந்து பார்ப்பனன், வேற ஒண்ணும் இல்லை. அது வேதியன் என்கிறதுடைய மொழிபெயர்ப்பு.